வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் காலையில் மருமகன் வந்து கொஞ்சோண்டு மட்டன் வாங்க சொன்னாங்க, குழந்தைக்கு சூப் வச்சு தர்றதுக்கு. மார்க்கண்டம் வாங்கினேன், அந்த சூப் மாதிரி எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சோண்டு தருவாங்க. மருமகன் வந்து மட்டன்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்க சிக்கன் சாப்பிடுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க. மருமகன் பிடிக்காது. நம்மளுக்கு மட்டனும் பிடிக்கும், சிக்கனும் பிடிக்கும், மீன் பிடிக்காது. ரைட், சரி. அந்த கொஞ்சோண்டு ஒரு கால் கிலோ, இன்னும் எவ்வளோ தெரியுங்களா? கால் கிலோ வாங்கிட்டு வந்தாங்க, 250 ரூபா மட்டன். எங்கள் ஏரியா வேளச்சேரி ஏரியாவில் 250 ரூபா கால் கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தேன். எதுனா பண்ணுங்கப்பா, எதுனா பண்ணுங்கப்பான்ட்டாங்க எங்கள் மருமகன். சரி, எங்கள் ஒய்ஃபுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு மட்டன் குருமா. மட்டன் குருமா சில பேர் என்னமோ பண்ணுவீங்க, நிறைய இன்க்ரீடியன்ஸ் போடுவீங்க, மசாலா <coughs> வாரிலாம் போடுவாங்க. நான் பண்ணுற மட்டன் குருமா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே ஃபார்முலா தான். 2 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 2 போடுவேன். பட் மட்டன் குருமான்றதால தேங்காய் காரத்தை வச்சுக்கின்றதால ஒரு 5 போடுவேன் பச்சை மிளகா. மற்றபடி ஆசிட்டிஸ். வாங்க மட்டன் குருமா செய்யலாம். இது இப்போ சொல்லலாம் பேச்சுலர்ஸ் மட்டன் குருமா கூட சொல்லலாம். ஏன்னா இப்போது ரூமில் இருக்கிறாங்க, ஒரு 200 250 ரூபா மட்டன் வந்து கொஞ்சோண்டு சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். மட்டன் கிரேவி, மட்டன் குருமா நம்ம ஹோட்டலில் போவாங்கன்னா குறைஞ்சது 250 ரூபா 300 ரூபா கொஞ்சோண்டு தான் இருக்கும். ஆனால் வீட்டில் செய்யும் நிறைய இருக்கும். வாங்க பண்ணலாம், பேச்சுலர்ஸ் மட்டன் குருமா செய்யலாம். 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். கிலோ மட்டன் வந்து குக்கரில் ஒரு 5 விசில் 6 விசில் வர வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஒரு 2.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் 2 ஏலக்காய், 2 இலை, 2 கட்டை, 2 கிராம்பு போட்டாச்சு. 2 வெங்காயம், 4 பச்சை மிளகாய். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். நான் பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு. மசாலா ரொம்ப இருந்தால் கூட கசக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் முட்டை ஆயின்னு இருக்கு, முட்டை ஃப்ரை, ஒரு பக்கம் மட்டன் குருமா மாறுது. இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 ஸ்பூன். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். 2 தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். அத்தை பிரிக்காதீங்க, நல்லா வதங்கட்டும்.
வதங்கின்னு இருக்கு. என்னென்ன ஐட்டம் பாருங்கள். நம்ம வீட்டு குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 2 பிஞ்சு, இது ஒரு 1/4 ஸ்பூன் பிளேன் மிளகாத்தூள், மட்டன் மசாலா ஆச்சி இருந்தால் ஆச்சி போடுங்க, சக்தி இருந்தால் சக்தி போடுங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அது கொஞ்சம் எடுத்து வச்சுங்க, அதான் டேஸ்ட்டு. இப்போது பிளேன் மிளகாத்தூள் போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டாச்சு, நம்ம வீட்டு குழம்புத்தூள் போட்டாச்சு. இது வந்து கொஞ்சோண்டு, ரொம்பலாம் போட வேண்டாம், அவ்வளோதான். இது போட்டால் போதும். இப்போது உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். சும்மா கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் விட்டால் அந்த தண்ணியில் சீக்கிரம் அது வந்து அந்த பச்சை வாசனை போகும். ரொம்ப ஊற்ற ரொம்ப நேரம் ஆகும். ஸோ கொஞ்சம் ஆகட்டும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா, நல்லா வதங்கின அப்புறம் இப்போ என்ன பண்ணால் நம்ம அந்த மட்டன் சூப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சது, அதை அப்படியே கொட்டிடலாம். ஒரு 1/4 கிலோ மட்டன் இதை நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போது நம்மளுக்கு தேவையான ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் ஏற்கனவே சூப் இருக்குது, நம்ம மட்டன் சூப்பு. இப்போது இதில் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாமா? போதும். ஸோ நம்மளுக்கு குருமாவும் திக்காக இருக்கணும், டேஸ்ட்டு நல்லா இருக்கணும். கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். எங்கே இருக்கு? அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வாங்கி எங்கே வச்சுன்னு தெரியல. மா நல்ல கோட்டை ஊற்றேன். சரி, கொதிச்சுட்டு இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்குள்ளே தேங்காய் ஒரு 3 பத்தை, பெரிய பெரிய பத்தை நம்ம இதில் அரைச்சிக்கலாம். துண்டு துண்டாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். அரைச்சிட்டேன். இது பொசிஷன் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் வந்து பார்க்கலாம். ரொம்ப தண்ணியாக வேணாம், ரொம்ப திக்காக வேணாம், மீடியமாக இருந்தால் குருமா எப்பவும் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்பலாம் கொதிக்க விட தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு 2 கொதி. இதுவே திக்காக இருக்குது பாருங்க. மருமக பக்கத்தில் பார்த்துன்னு தான் இருக்காங்க. மாமனார் செய்வதே மருமகள் பார்க்காது. இன்னும் ஒரு கொதி. இது கொஞ்சம் கழுவி ஊற்றலாமா வேணாமா?
ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். ஸோ இது ஒரு 2 நிமிஷம் லைட்டாக கொதிச்சா போதும். கொதிச்சு நல்லா திக்காக ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். இதில் நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ குருமா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் முட்டை வறுவல் ரெடி. இப்போ ரசம் பண்ண போகிறேன். பூண்டு ரசம் பண்ண போகிறேன். கொஞ்சோண்டு புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன் நான். இப்போ இந்த புளி நல்லா பிசைஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு பெரிய ஒரு தக்காளி போட்டாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜார் எடுத்துட்டுருக்கேன். மிக்சி ஜார் எங்கே வச்சேன்? எல்லாம் இப்போ தேங்காய் அரைச்சேன் இல்லையா? ஓகே, இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டு. முக்கியமாக பூண்டு நீங்கள் எத்தனை ரெண்டு மூணு தான் போடுவீங்க. நான் 10 பல்லு போட்டுருவேன். அதான் பூண்டு ரசம். ஆக்சுவலாக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. போடுறேன் பாருங்கள் இப்போ. ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டேன். சீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, நம்மளுக்கு காரக்கு ஏற்ற மாதிரி பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போட்டாச்சு. உள்ளே மாட்டிச்சு பூண்டெல்லாம். ரைட், ஓகே, அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி தெரியுதுங்களா? நல்ல பெரிய தக்காளி, பழம் தக்காளி, நல்லா கழுவி பிசைஞ்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். 2 தக்காளி போதெல்லாம் போட்டுங்க. நம்மளுக்கு ஒரு தக்காளி போதும், ஏன்னா பூண்டு ரசம் இல்லையா? ஸோ நல்லா பிசையணும். இப்போது இது வந்து ரச பொடி போட்டேன். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அடுத்து இது பேச்சுலர்ஸ் ரசம் கூட சொல்லலாம். குயிக்காக பண்ணலாம். அடி வரைக்கும் ஊற்றாதீங்க, அடியில் திப்பி இருக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்க வேண்டியது தான். அம்மா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நான் ரெண்டாவது வாட்டி குருமா சாப்பிட்றேன்.
டேஸ்ட்டாக இருக்கா? Very good. என் மருமகளுக்கு குருமா ரொம்ப பிடிச்சிருக்கான், சாப்பிட்டுன்னு இருக்காங்க. பசி எடுக்க ஆரம்பிச்சு. அந்த மார்னிங் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்கோசரம் தான் இருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு 2 காஞ்ச மிளகா, 2-3 காஞ்ச மிளகா. ஸ்டவ் சின்னது பண்ணிவிட்டு கருணை கருவேப்பிலை தூக்கி அதில் போட வேண்டியதுதான். போட்டு நம்ம ரசம் இருக்கு இல்லையா, கொத்தமல்லி இருக்கா வீட்டில்?
ஆஹா இல்லைப்பா.
இருக்கா? நான் குருமாவில் போட்டேனே, இருக்கான்னு பார்க்குறேன். ரெண்டு இளந்திச்சு கொத்தமல்லி போட்டாச்சு. இது கொதி வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான், கொதிக்கூடாது. ஓகே, இங்கே பாருங்கள். சாரி, நம்ம வீட்டில் இன்றைக்கி மட்டன் குருமா மருமக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மட்டன் குருமா, முட்டை ஃப்ரை, பூண்டு ரசம், சாப்பாடு. இப்போது தம்பிக்கு டிஃபன் சாப்பாடு கட்டிட்டு இன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியதாக இருக்குது. ஐ மீன் ஒரு ப்ரோக்ராம் நான் தான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஓகே, கிளம்பியாச்சு. இந்த மாதிரி ஈஸியாக கஷ்டப்படாமல், ரொம்ப நம்ம மசாலா போட கசந்துடும், சிம்பிளாக பண்ணிட்டா நல்லாயிருக்கும். மருமகளை பாரு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மாமனார் சமைச்சு மருமக சாப்பிட்டு சூப்பராக இருக்கிறது ஒரு சந்தோஷம் தானே.
உங்கள் வீட்டில் எத்தனை வீட்டில் நடக்கணும்னு தெரியல எனக்கு. நடந்தால் சந்தோஷம். மருமகன் நான் மருமகளாக பார்க்கறதில்ல, என் மகளாக தான் பார்க்குறேன். அவனும் என்னை வந்து மாமான்னு கூப்பிட்டு கூப்பிடு, அப்பா தான் என்னை அப்பான்னு கூப்பிடுவாங்க, அம்மான்னு கூப்பிடுவாங்க. அப்பா வேர்த்து இருந்து போச்சு. இந்த BACHELORS MUTTON KURUMA செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஏன்னா தம்பி சாப்பாடு போய் ஊட்டணும், கரெக்டாக இருக்கும் வேலை. இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு சோழிநல்லூர்கிட்ட ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் வந்து நான், டி ராஜேந்தர், சிம்பு மதன், வடிவேல் சேகர், சிவாஜி தாஸ் 4 பேரும் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். சிம்பிளாக கிளம்பிட்டு எல்லாம் குளிச்சு கிளம்புறோம். நீ செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Okay, rasam கொதிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்காது.